போன தடவையே மாநாடு லேட்டா ஆரம்பிக்கும்னு சொல்லிட்டு தொண்டர்கள் எல்லாம் குவிஞ்சிட்டாங்க அப்படின்றதுனால மாநாடை சீக்கிரமா ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தடவையும் தொண்டர்கள் எல்லாம் காலைல 8 மணிக்கே கூட்டம் கூட்டமா குவிஞ்சிட்டாங்க. இதுல ஊர்ல இருந்து வண்டி கட்டி எல்லாம் போயிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் உட்காரதுக்கு இடம் இருக்குமா என்ன நானே தெரியல. அங்க Madurai சுத்த வட்டாரத்துல இருக்கக்கூடியவங்களே வந்து மாநாடு இடத்த சுத்தமா ஆக்கிரமிச்சிட்டாங்க. இங்க இருந்து போறவங்க எல்லாம் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இப்பவே Madurai யில 102 டிகிரி வெயில் அடிச்சிட்டு இருக்கான். இன்னும் கொஞ்சம் ஆக ஆக வெயில் எங்கேயோ போகுது. இவங்க என்ன ஆக போறாங்கன்னே தெரியல. அதுவும் இல்லாம வெயில்னால சில பேர் மயங்கி விழுந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா மத்தவங்களுக்கு தெரியாது, நமக்கு தெரியும்ல. அப்படி இருக்கும்பொழுது ஹெல்த்தை விட மாநாடு தான் முக்கியம், தலைவரை பாக்குறது தான் முக்கியம்னு நினைச்சிட்டு இருந்தா என்ன, யாரும் எதுவும் சொல்றதுக்கு இல்லைங்க. இதுக்கும் சில பேர் வந்து பாத்தீங்கல்ல, மாநாடு போய் அத்தனை பேர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, மாநாடு வந்து இவங்களுக்கு உடம்பு சரியில்லை, மாநாடு வந்து அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு தவெக தலைவரை தான் குறை சொல்லுவாங்க. சோ தொண்டர்களே பார்த்து கவனமா இருங்க. ஏற்கனவே சீமான் அண்ணன் தவெகவுடைய தொண்டர்களை பார்த்து அணில் குஞ்சுகள் அணில்கள்ன்ற மாதிரி பேசியிருந்தாரு. அதை எதிர்த்து இவங்களோட தொண்டர்கள் எல்லாம் சீமான் அண்ணனை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருந்தாங்க. அதாவது நேர்ல இல்லைங்க, கமெண்ட்ஸ்ல கழுவி கழுவி ஊத்திட்டு இருந்தாங்க. அவரை ட்ரால் பண்ணிட்டு இருந்தாங்க. தாவேக்காவினருக்கு கமெண்ட் போடுறதெல்லாம் சொல்லியா கொடுக்கணும். இந்த வீடியோக்கு கீழேயே எத்தனை பேர் எப்படியெல்லாம் கமெண்ட் பண்ண போறாங்கன்னு நினைச்சாலே ஒரு நிமிஷம் பயமா தான் இருக்கு. அதுக்கெல்லாம் பயந்தா உயிர் வாழ முடியுங்களாங்க? அதனால நம்ம கருத்தை நம்ம சொல்லிடணும், அவ்வளவுதான். அப்படி சில தொண்டர்கள்லாம் இந்த மாநாடுக்கு வந்திருக்காங்க பாத்தீங்களா, கூட்டம் கூட்டமா இருந்துட்டு சீமான் ஒழிக சீமான் ஒழிக அப்படின்ற மாதிரி அண்ணனை எதிர்த்து கோஷம் போட்டுட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம், தவெக தலைவர் சீமான் அவர்கள் சொன்னதுக்கு ஏதாவது ரிப்ளை கொடுக்குறாரா, இல்ல அவரு வேலை வெட்டி இல்லாம சொல்லிருக்காரு நான் என் பொழப்ப பாக்குறேன்னு போறாரா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னைக்கு நான் இந்த வீடியோல எங்க அப்பாவை பத்தி பேசுறதை விட இன்னொருத்தரை பத்தி கண்டிப்பா பேசியே ஆகணுங்க. அதாங்க நம்ம ஜோக்கர் Vijay. இன்னைக்கு Madurai யில 2வது மாநாடு நடத்த போறாரு. ஏங்க கூட்டத்தை பாத்தீங்கன்னு வைங்களேன், என்னமோ மதியானம் தான் மாநாடு என்னமோ ஆரம்பிக்க போகுது. அதுக்கு நேத்து நைட்ல இருந்து மக்கள் எல்லாம் அவ்வளோ கூட்டம் கூட்டமா போயிட்டு இருக்காங்க. இவங்களை என்னத்த சொல்றதுனே தெரியல. இது போக அங்க பல சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்கு. அது எல்லாத்தையும் தான் இன்னைக்கு இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். வணக்கம் மக்களே, நீங்க பாத்திருக்கிறது 420, நான் உங்க அச்சு அசால்ட் அச்சு. கேள்விப்பட்டுக்கிறீங்களா? இனிமே தினம் தினம் கேள்விப்படுவீங்க. தமிழ்நாட்டுல வேற விஷயமே நடக்கல, வேற செய்தியே இல்லைன்ற மாதிரி எந்த செய்தி சேனலை எடுத்தாலும் மாநாடு நடந்துட்டு இருக்கு, மாநாடுக்கு கூட்டம் வந்துட்டு இருக்காங்க, அங்க அது பண்ணிருக்காங்க, இங்க இது பண்ணிருக்காங்க, இப்ப Vijay வர போறாரு, அவங்க அப்பா அம்மா வந்துட்டாங்கன்னு இதையே செய்தியா போட்டு தாளிக்கிறாங்க. அப்படி ஒரு பையன் கிட்ட கேட்டுக்கிறாங்க. அந்த பையன் என்ன சொல்லியிருக்கான், நாங்க முதல் நாள் நைட்டு 12:30 மணிக்கே வந்துட்டோங்க, அப்பல இருந்து இங்கதான் இருக்கேன், 2026ல தளபதி Vijay தான் சிஎம், அவரை விட்டா வேற ஆளே கிடையாதுங்க, அவர் தாங்க அப்படி இப்படின்ற மாதிரி பையன் பேசியிருக்கான். டேய் பரமா போய் படிடா, பள்ளிக்கூடம் போங்கடா. எங்க வீட்டுல உடம்பு சரியில்லைன்னு ஒரு நாள் ஸ்கூல் லீவ் போடுறதுனாலே எங்க அம்மா கல்தா மண்டையில அடிச்சு ஸ்கூல் போன்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க பாருங்க, அந்த பையனோட அப்பாவே லீவை போட்டு மாநாடு கலைச்சிட்டு வந்திருக்காரு. ச்சே, என்ன மாதிரியான பெற்றோர்கள் இந்த குடும்பத்துல நம்மளும் பிறக்கலையேன்னு நினைக்கும் பொழுது லைட்டா வருத்தமா இருக்குங்க.
நான் வந்து சென்னையிலேருந்து வரேன். 12:30 மணிலேருந்து இருக்கேன், இப்போ வரைக்கும் இருக்கேன். அப்பா கூட வந்தேன். ஸ்கூல் லீவ் போட்டு இங்கே வந்திருக்கேன். அதுவும் அரசுக்காகலாம் இல்லை, அவர் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் தளபதி, அது எப்படின்னா நடிகர். அந்த சமயத்தில் நான் வந்திருக்கேன் அவர் பார்க்கணுன்றதுக்காக, வேற எதுவுமே இல்லை. ஆனால் 2026 அவர் தான், வேற யாருமே இல்லை.
ஆனா இந்த மாதிரியா இருக்கக்கூடிய பசங்க தான் தவெகல இருக்கக்கூடிய மெஜாரிட்டி ஆஃப் the தொண்டர்கள்னே சொல்லலாம். ஸ்கூலை லீவ் போட்டு, காலேஜ் லீவ் போட்டு, அங்க போறேன் இங்க போறேன்னு சொல்லி மாநாடுல வந்து உட்காந்துருக்காங்க. தளபதி ஜெயிச்சு ஓட்டு வாங்கிட்டு போனாலும் அவர் சிஎம் ஆயிடுவாரு. நீங்களாம் என்னடா பண்ணுவீங்க? பள்ளிக்கூடம் போய் தயவு செஞ்சு படிங்க பாய்ஸ். அப்புறம் நம்ம புஷி அண்ணன் ஆரம்பத்திலே மாநாடை மாஞ்சி மாஞ்சி மாநாடுக்காக வேலை பார்த்தாருன்னா அவரு ஒருத்தர் தாங்க. பந்தக்கால் நடுறதுல இருந்து இன்னைக்கு மாநாடு இவ்வளவு சிறப்பா நடக்க போகுது அப்படின்னா அதுக்கு அவர் மட்டும்தான் காரணம். ஏன்னா Madurai யிலே செட்டில் ஆயிட்டாருன்னு தான் சொல்லணும். அப்படி ஏற்கனவே மாநாடுக்காக தண்ணி பாட்டில்லாம் Vijay அவர்களுடைய போட்டோ போட்டு டஜன் கணக்குல இறக்குனதை நம்மளே பார்த்திருந்தோம். நேத்துக்கு அந்த தண்ணி பாட்டிலோட பிஸ்கெட் எல்லாம் போட்டு ஒரு கவர்ல போட்டு கட்டுறாங்க. அந்த கவர்லயுமே Vijay அவர்களுடைய போட்டோ தான் இருக்கு. நீங்க எதிர்கட்சியை பார்த்து விளம்பரம் பண்றாங்க, வெத்து விளம்பரமாட அரசியல்னு சொல்றீங்கல்ல, நீங்க என்னத்த பண்றீங்க அப்படின்னு உங்களை யாராவது கேள்வி கேட்டா என்ன பண்ணுவீங்க? மூஞ்சி எங்க கொண்டு போய் வச்சுப்பீங்க? பாவம் தான் நீங்களும். அது மட்டும் இல்லாம நம்ம புஷி அண்ணா என்ன பண்ணியிருக்காரு, காலையில மாநாட்டுக்கு வந்திருக்காங்க பாத்தீங்களா தொண்டர்கள், அவங்க எல்லாருக்கும் அவருடைய கையாலேயே இந்த பிஸ்கெட் பாக்கெட் கொண்ட கவரை வழங்கியிருக்காரு. அதை வாங்குறதுக்கு இந்த கோயில்ல பொங்கல்லாம் கொடுப்பாங்க தெரியுமா, அதுக்கு நம்ம எல்லாம் அடிச்சு புடிச்சுக்கிட்டு போய் பொங்கல் வாங்குவோம்ல, அந்த மாதிரி தொண்டர்கள்லாம் தண்ணி பாட்டிலையும் பிஸ்கெட் பாக்கெட்டையும் அடிச்சு புடிச்சுக்கிட்டு வாங்குறாங்க. அண்ணே முத நாள் நைட்ல இருந்து குடியிருந்து மாநாடை பாக்குறதுக்காக வந்திருக்காங்க. அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு கீப்பாடுன்னு ஏதாவது போட்டு கவனிச்சாதான் என்ன, அதை விட்டு தண்ணி பாட்டிலையும் பிஸ்கெட் பாக்கெட்டையும் குத்து பத்தி விட்டா எப்படின்னு. இந்த பசங்கெல்லாம் தான் ஒரு பக்கம் அராஜகம் பண்ணிட்டு சுத்துறாங்கன்னா அதுக்கு மேல பொண்ணுங்க, நாங்க அங்கிருந்து வந்திருக்கோம் இங்கிருந்து வந்திருக்கோம், தலைவர் தான் எங்களுக்கு எல்லாமே. ஒருத்தவங்க கிட்ட கேக்குறாங்க உங்களுக்கு Vijay அவர்களை எவ்வளவு பிடிக்கும்னு. என் புருஷனை விட Vijay தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் தான் எனக்கு எல்லாமே அப்படின்ற மாதிரி சில்லறையெல்லாம் செதற விட்டுருக்காங்க. ஏன்க்கா இந்த வீடியோ உங்க புருஷன் பார்த்தா என்ன நினைப்பாரு? மனசுடைஞ்சு போயிட மாட்டாரு? உங்களுக்கு ஒரு ஹீரோவோ பிடிக்கலாம், அதுல தப்பு ஒன்றும் கிடையாது. அவரை எந்த அளவுக்கு ரசிக்கணுமோ அந்த அளவுக்கு ரசிக்கணும், அந்த இடத்தோட நிறுத்திடணும். அதை விட்டுட்டு எல்லாத்துக்கும் மேல அவர் தான் அவர் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்றதெல்லாம் நியாயமே இல்லைங்க.
எனக்கு சின்ன வயசுல இருந்து தளபதினா ரொம்ப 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 பிடிக்கும். எங்க வீட்டுக்காரரோட எனக்கு Vijay தான் பிடிக்கும்.
இவங்க மட்டும் இல்லைங்க, இன்னொருத்தவங்க கிட்ட கேட்டிருக்காங்க, போன மாநாடு வந்தேன், என்னால தளபதியை பார்க்கவே முடியலங்க, அதனால என்ன பண்ணிட்டேன், என் பிள்ளைங்கள்லாம் அம்மா வீட்டுல விட்டு நான் கிளம்பி வந்துட்டேங்க மாநாடு பார்க்கன்றாங்க. ஏங்க பெத்த பிள்ளைங்களை விட்டுட்டு வந்ததை நீங்க இவ்வளோ பெருமையா சொல்லிட்டு இருக்கீங்க. மாநாடு முக்கியம்தான், இதை டிவிலே லைவ் பார்த்துடலாமே, அதை விட்டுட்டு நான் களத்துல தான் வந்து பார்ப்பேன், களத்துல தான் சந்திப்பேன்னா எப்படிங்க? இதுல வந்து நம்ம யாரை குறை சொல்றதுனே தெரியல. தவெக தலைவர் வந்து தெளிவா சொல்லிட்டாரு, யாரும் கூட்ட நெரிசலா இருக்கும், இங்க வந்து கஷ்டப்படாதீங்க, குறிப்பா பெண்கள் எல்லாம் வந்து கஷ்டப்படாதீங்கன்ட்டாங்க. ஆனா நம்ம பெண்கள் எல்லாம் முத நாள் நைட்டே அங்க கிளம்பி போய் அங்கேயே உட்காந்து விடிய விடிய காவு காத்துட்டு இருக்காங்க. என்னத்த சொல்ல, இதுல காட்டுற ஆர்வத்தை படிப்புலையும் மற்றபடி வேற எதுலையாவது காட்டியிருந்தா இந்நேரம் இந்தியாவாவது டெவலப் ஆயிருக்குங்க. அது மட்டும் இல்லாம இவங்க பண்ண இன்னொரு சம்பவம் என்ன தெரியுங்களாங்க? அதாவது மாநாடு நடக்கிற இடத்துல கீழே விரிப்பு விரிச்சிருந்தாங்க, பச்சை கலர்ல சாக்கு மாதிரி ஒன்னா விரிப்பா விரிச்சிருந்தாங்க. இவங்க காலங்காத்தாலேயே அங்க வந்துட்டு வெயில் அதிகமா இருக்கு, வெயில் அதிகமா இருக்குன்னா வெயில் என்ன ஆஃப் பண்ணியா வைக்க முடியும்? அது என்ன லைட்டாங்க, அதுக்கு என்ன ரிமோட்டா இருக்கு? அதுக்காக அங்க கீழே விரிச்சிருந்தாங்க பாத்தீங்களா விரிப்பு, அதை அறுத்து ஆளுக்கு தலையிலலாம் எடுத்து போத்திட்டு அங்கேயும் இங்கேயுமா சுத்திட்டு இருக்காங்க. அதை எடுத்துட்டு போய் ஓரமா போடலாம் உட்காந்துக்கிறாங்க. இவங்கெல்லாம் தொண்டர்கள், இவங்களை வச்சுட்டு தவெக தலைவர் அரசியல் வேற பண்றாரு. நினைச்சாலே ரொம்ப சங்கட்டமா இருக்கு. போன மாநாட்டுல அவரு எப்பவுமே போன மாநாட்டுல தவெக தலைவர் நடந்து வர்றதுக்காக ஒரு ரேம்ப் மாதிரி கட்டியிருந்தாங்கல்ல, அந்த ரேம்ப்ல தொண்டர்கள் எல்லாம் அங்க இருந்த அங்க தடுப்பு மாதிரி வச்சிருந்தாங்க கம்பி, அந்த கம்பியை தாண்டி எகிரி குதிச்சு வராங்களாம். அதுக்காக இந்த தடவை யோசிச்சு பயங்கரமான ஒரு ஐடியா பண்ணிருக்காங்க. என்னன்னா, அந்த தடுப்பு கம்பியில கிரீஸ பூசிட்டு இருக்காங்க. கிரீஸ பூசுனா சட்டையில கிரீஸ் ஒட்டிக்கும் அப்படின்றதுக்காக எவனும் தாண்டி குதிக்க மாட்டானா, அதுக்காக இந்த கிரீஸ பூசுறாங்க. ஏங்க நீங்க கிரீஸுக்கு பண்ண செலவை 10 பவுன்சர் எக்ஸ்ட்ரா போட்டிருந்தாலே முடிஞ்சிருக்க போகுது. உங்களுக்கே தெரியும், தவெக தலைவர் Madurai க்கு ஷூட்டிங்காக போயிட்டு இருந்தாரு வேன்ல, மேல இருந்து ஒருத்தர் குதிச்சாரு, ஒரு அணில். அப்படி இருக்கும் பொழுது இந்த கிரீஸுக்கெல்லாம் கவலைப்படுறவங்களா தாவேக்கால இருக்கக்கூடிய தொண்டர்கள். என்னங்க நீங்க ஐடியா இல்லாத பசங்களா இருக்கீங்க. எங்க கிட்ட கேட்டிருந்தா இதை விட பெட்டரான ஒரு ஐடியாவே கொடுத்துருப்போம். இன்னைக்கு நம்ம ஷோல பொக்கே of the day, meme of the day ரெண்டுமே தாவேக்கால இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் தவெக கட்சிக்கும் தவெக தலைவருக்கும் தவெக பொதுச் செயலாளருக்கும் மொத்தமா தாவேகாக்கு தாங்க கொடுக்க போறோம்.
30 நாளைக்கு மேல யாரெல்லாம் ஜெயில இருக்காங்களோ, அதாவது சிஎம்மா இருக்கட்டும், பிஎம்மா இருக்கட்டும், மினிஸ்டரா இருக்கட்டும், எம்எல்ஏவா இருக்கட்டும், யாரெல்லாம் ஜெயில இருக்காங்களோ அவங்க எல்லாருமே பதவி விலகணும் அப்படின்ற மாதிரி அமித்ஷா அவர்கள் சொல்லியிருந்தாரு. இத பார்த்துட்டு பல பேர் கொந்தளிச்சாங்க. அதுல எங்க அப்பாவும் கொந்தளிச்சாரு. இதெல்லாம் நாங்க ஏத்துக்க மாட்டோம், இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோங்க. 30 நாள் மேல ஜெயில ஒருத்தர் இருந்தா என்ன, இங்க எத்தனையோ தலைவர்கள் ஜெயில இருந்து வெளியே வந்தவங்க தான் நாட்டு மக்களுக்காக உழைச்சிட்டு ஜெயிலு போயிருப்பாங்க. அதுக்காக இந்த மாதிரிலாம் சொன்னா அக்செப்ட் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி அப்பா ட்விட்டர்ல ட்விட்டர்னு போட்டிருக்காரு. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒருவேளை உண்மையாவே இது செயலுக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எங்க கட்சியில ஒரு பயம் இருக்க முடியாது. ஏன்னா அம்புட்டு பேரும் ஜெயிலுக்கு போயிட்டும் பெயில்ல வந்துட்டும் தான் இருந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்த மட்டும் அமல்படுத்தினாங்கன்னா யாருக்கு நஷ்டமோ, எங்களுக்கு ரொம்ப கஷ்டங்க. அதனாலயே அப்பா யோசிச்சு நம்ம கட்சியில ஒரு பயம் இருக்க மாட்டான், அதனால நம்ம முதல்ல கண்டனத்தை தெரிவிச்சு விட்டுருவோம், அதுக்கப்புறம் மித்தத்தை பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்காருங்க. எங்க அப்பா எவ்வளவுதான் செஞ்சாலும் இந்த மக்களுக்கு நன்றியே இருக்காதுங்க. ஆனா ஊனா அவர் எதுவுமே செய்யல, மக்களை கண்டுக்க மாட்டேங்கிறாரு, மக்களுக்கு நல்லது செய்ய மாட்டேன்றாரு அப்படின்னு குறையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே, அவங்களுக்காகவே எங்க அப்பா செஞ்ச நலத்திட்டங்களை ஒரு லிஸ்டே போடுறேன். ஓரணியில் தமிழகம்னு ஒண்ணு நடத்தினாரு. அதுக்கப்புறம் உங்களுடன் ஸ்டாலின் முகாம், அதுக்கப்புறம் நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம், அதுக்கப்புறம் முதல்வர் தாயுமானவர் திட்டம்னு ஒரு திட்டம் கொண்டு வந்து வீடு தேடி முதியவர்களுக்கு ரேஷன் பொருட்களை வழங்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா படை வீரர்களுக்காக ஒரு நலத்திட்டம் கொண்டு வந்தாரு, அதாவது காக்கும் கரங்கள் திட்டம்னு. இப்படி பல விஷயங்களை பண்ணிட்டே இருக்காரே, இவரை எப்படியாவது காலை வாரி கீழே தள்ளிடணும் அப்படின்றதுக்காகவே ஒரு நியூஸை இப்ப எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. அதாவது கடந்த மாதம் வந்து காட்பாடியில இருக்கக்கூடிய ஒரு சிஆர்பிஎஃப் வீரர், இவங்க வந்து நம்ம எல்லையில வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட வீட்டில் வந்து யாரோ ஒருத்தன் திருடிட்டு போயிட்டான், அவங்க கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சிருந்த 32 சவரன் நகை, பணம், அவங்களுடைய பட்டு புடவைன்னு சொல்லி எல்லாத்தையுமே திருடிட்டு போயிட்டான்னு சொல்லி அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தும் யாருமே ஆக்ஷன் எடுக்கலன்னு சொல்லி அவங்க கதறி அழுற மாதிரியான ஒரு வீடியோவை பார்த்துட்டு இருந்தோம்.
பாதுகாக்கிறோம், எங்களது வீட்டிற்கு பாதுகாப்பு இல்லை என்றும், கொள்ளை நடந்த பிறகு புகார் கொடுத்தும் ஸ்டாலின் அரசின் காவல்துறை கும்பகர்ண தூக்கத்தில் இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார்.
6 மணிக்கு எங்கள் அப்பா ஆடு மேய்ச்சிட்டு வந்து பார்க்கும்போது ஒரு நகை கூட இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் உட்காந்து ஓட போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு.
இதை இப்ப போட்டு ஸ்டாலின் அவர்களே என்னமோ காக்கும் கரங்கள் திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்கீங்களே, இந்த வீராங்கனை நம்ம நாட்டுக்காக உழைக்கிறாங்க, கண்ணீர் விட்டு கதறி அழுறாங்க, அவங்களுக்கான நீதி நியாயமே இப்ப வர கிடைக்கவே இல்லை, அப்படி என்னத்தை தான் நீங்க காக்க போறீங்களோ அப்படின்ற மாதிரி எங்க நைனாவை பத்தி கேள்வி கேட்கறாங்க. உங்களுக்கு தெரியுமா, இப்போ அதுக்கான ஆக்ஷன் தான் போயிட்டு இருக்கு. எடுத்தோம் கவுத்தோம் எதுவும் பண்ணிட முடியாது இல்லைங்க. தீர விசாரிக்கணும், யார் எடுத்திருக்கான்னு கண்டுபிடிக்கணும், எங்க எவ்வளவு எடுத்திருக்கான்னு கண்டுபிடிக்கணும், எவ்வளவு எங்க போயிருக்குன்றதை கண்டுபிடிக்கணும். இதுக்காக நாங்க 10 பேர் கொண்ட குழு அமைச்சு தீவிரமா செயல்பட்டு இருக்கோங்க.
அப்படி இருக்கும்போது இது எதுவுமே தெரியாம குறைய சொல்லக்கூடாது, சரிங்களா? எங்க அப்பாவோட ஆட்சி மக்கள் எல்லாம் மகிழ்ச்சி வெள்ளத்துல மிதந்தாச்சு. ஏற்கனவே ஒப்பந்தத்துல இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள்லாம் எங்களை பணி நிரந்தரம் பண்ணணும், தனியார் மயம் ஆக்கக்கூடாது, தனியாருக்கு விற்க கூடாது அப்படின்ற மாதிரி சென்னையில போராட்டம் பண்ணாங்க. அதை தொடர்ந்து Madurai, இப்படி பல ஏரியாக்கள்ல போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த போராட்டத்தை அவங்களே கைவிட்டா கூட அடுத்த துறை ஆரம்பிச்சிருச்சுங்க. அதாவது எப்படியெல்லாம் எங்க அப்பாவுக்கு தலைவலியை ஏற்படுத்தலாம், அவரோட நல்லாட்சியை சீர்குலைக்கிற விதமா ஏதாவது நம்ம பண்ணியே ஆகணும் அப்படின்றதுக்காக ஒப்பந்தத்துல இருக்கக்கூடிய மின் வாரிய ஊழியர்கள் எல்லாம் இப்ப போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எதுக்குன்னா எங்களோட பணியை நிரந்தரமாக்கணும்னு சொல்லி. ஏங்க, ஒப்பந்தத்துல இருக்கக்கூடிய ஊழியர்கள்னு சொல்லி ஒப்பந்தம் போட்டு தானே வேலைக்கே எடுத்திருக்காங்க. அப்புறம் என்ன பணி நிரந்தரம் வேணும், எங்களுக்கு நிரந்தரமா கவர்மெண்ட் வேலை வேணும்னா எப்படிங்க? யார் யாருக்கு என்னென்ன வேலை கொடுக்க முடியும், எவ்வளவு பேருக்கு வேலை கொடுக்க முடியுமோ அதெல்லாம் பார்த்து தான் எங்க நைனா குத்துட்டு இருக்காரு. அப்புறமும் சும்மா சும்மா அவருக்கு தலைவலி குத்துட்டே இருந்தா எப்படி? அவர் மக்களை பாப்பாரா இல்ல உங்களெல்லாம் பாப்பாரா? போங்க, போய் வேலை வெட்டிய பாருங்க. ஏற்கனவே எங்க அப்பாவோட ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சரியில்லை, ரவுடிசம் அதிகமாயிடுச்சு, எல்லாரும் அராஜகம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுகளை வெளியில இருக்கக்கூடியவங்க எல்லாம் வச்சாங்க. இப்போ அரசுல வேலை பார்க்கக்கூடிய ஒரு அதிகாரியே ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அதாவது நாமக்கல் மாவட்டத்துல இவங்க விஏஓ வேலை பார்க்கறாங்களா ஒரு பெண். அந்த பெண்ணை வந்து மணல் கொள்ளையை தடுக்கலான்ட்டு போயிருக்காங்க. இந்த மணல் கொள்ளையடிக்கிறது யாருன்னா அதுவும் திமுக எம்பியை சார்ந்தவங்க, அவங்களோட உறவினர்கள், அவருக்கு கீழே இருக்கிறவங்க தான் மணல் கொள்ளையில ஈடுபட்டிருக்காங்களா. தெரிஞ்சிருந்தோம் நீங்க தடுக்கலான்னு எதுக்கு? நீங்க என்ன பெரிய டிடெக்டிவா? மனசுல துப்பறிவாளன் விஷால நினப்பு போல் இருக்கு, எங்க எந்த பிரச்சனை நடந்தாலும் போய் தடுத்துடலான்ட்டு அக்கா போயிருக்காங்க. அதுக்கு அந்த மணல் கொள்ளையடிக்கிறவங்களா அக்கா வீட்டுக்குள்ளேயே பூந்துட்டாங்களா. இன்னொரு தடவை நீ ஏதாவது பண்ண அவ்வளவுதான் முடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி அக்காவை மிரட்டி இருக்காங்க. அக்கா பயந்து போய் நியூஸ் சேனல்லாம் இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கு தான் தெளிவா தெரியுதுல எங்க ஆளுங்க தான் கொள்ளை அடிக்கிறாங்கன்ட்டு, அப்புறம் எதுக்கு நீங்க ஊடால பூந்து எங்க அப்பாவை எதிர்த்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணா எப்படி? நாங்க என்ன வேடிக்கையா பார்த்துட்டு இருப்போம்? அதுக்காக தான் ஆளுங்க சும்மா மிரட்டி இருப்பாங்க. அது ஒரு குத்தம்னு நீங்க எல்லாரும் முன்னாடியும் போட்டு அப்பாவை கம்ப்ளைண்ட் பண்ணா எப்படிங்க? இன்னைக்கு நம்ம ஷோல கொட்டாஃப் தடை யாருக்கு போக போகுது அப்படின்னா, இந்த மக்களுக்காக எவ்வளவுதான் நல்லது பண்ணாலும், ஓடா உழைச்சு பாடா பட்டாலும் எங்க அப்பாவை எல்லாருமே குறை சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் அவங்களுக்காக நல்லது பண்ணிக்கிட்டே அவங்களெல்லாம் திட்டு வாங்கிட்டு இருக்காரு பாத்தீங்களா? அதுக்காகவே நம்முடைய தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு தான் ஒரு கொட்டை போட போறோம்.